ஆண்டாள் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் முருகர் பாதம் பணிந்து, முதல் கடவுளாகிய விநாயக பெருமானின் பாதம் பணிந்து, வதனம் டிவி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பி காம் ஆஸ்ட்ரோ. வணக்கம். இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்று நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் 20/3/2024, தமிழ் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் திருநாள் புதன்கிழமை. நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இரவு 10:39 வரை. அதன் பிறகு ஆயில்யம். திதி ஏகாதசி திதி இரவு 2:25 வரை. சந்திராஷ்டமம் மூல நட்சத்திரம் உள்ள தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, பகல் 1:30 முதல் 3 மணி வரை, இரவு 7:30 முதல் 9 மணி வரை, இரவு 10:30 முதல் 12 மணி வரை. சுத்த தெற்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரக நிலை: மீன லக்னம், லக்னத்தில் சூரியன் புதன் ராகு, மேசத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி சுக்கிரன். மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. இருக்கிற வீட்டை மாற்றி அமைக்கலாமா, இல்ல நாம வேற ஏதாவது வீடு பார்க்கலாமா அப்படிங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் இருக்கும். இருக்கிற வீட்டிலேயே ஒரு ரூம் கட்டலாமா, இல்ல மேல்மாடி ஏதாவது கட்டலாமா அப்படிங்கிற யோசனைகளும் வரும். வண்டி வாகனத்தை பழசு கொடுத்துட்டுங்க புதுசு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். எங்க போனாலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலையும் இன்றைக்கு சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சின்ன சின்ன ஈகோ அதையெல்லாம் இன்றைக்கு சரியாகும். உங்க ராசியின் அதிபதியான செவ்வாய் 11ஆம் வீடான லாபஸ்தானத்துல சுக்கிரனுடன் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் வீடு மனை சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. சனி பகவான் வலுவா உட்கார்ந்துட்டு இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால அண்ணன் அக்கா அவங்க மூலம் சில உதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரம் உத்தியோகம் இன்றைக்கு நல்லாவே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவினங்களும் அலைச்சல்களும் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. எதிர்பார்த்த பணவரவு இன்றைக்கு உண்டு. அதே போல நீங்க கைமாத்தா வாங்கின பணத்தையும் திருப்பி கொடுக்கும் நாளாக இன்று அமையும். உங்கள் பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் கிட்ட நீங்க பேசலாம். அதன் மூலங்க நல்ல வரன் உங்களுக்கு தேடி வர வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். நீங்க உற்சாகத்துடன் செயல்படும் நாளாக இன்று அமையும். மாதம் 2 முறை வளர்பிறை சனிக்கிழமை நாட்களில் விநாயகர் பெருமாளுக்கு அருகம்புல் மாலை போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். தடங்கல்கள் எல்லாம் உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன வேலை சுமை இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க.
மிருக சீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். காரியம் பெருசா வீரியம் பெருசா இல்ல காரியம்தான் பெருசு அப்படிங்கிறதை இன்றைக்கு நீங்க உணர்ந்து சாதுரியமான பேச்சால சாதிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விவாதங்கள் இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுங்க. மொபைல் போனை பேசிக்கிட்டே வண்டி ஓட்டாதீங்க. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சின்ன சின்னதா கண்ணெரிச்சல், அடிவயிறு வலி அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குளிர்ச்சி தரக்கூடிய உணவுப் பொருட்களை உங்க உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்கும். உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நல்ல அமைப்பு இருக்குதுங்க. அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவா பேசுவாங்க. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சல்கள் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். உங்க ராசியிலேயே சந்திரன் இன்றைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. பூசம் நட்சத்திரத்துல இரவு 10:39 வரை சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு கொஞ்சம் நிதானமா இருக்கணும். வீண் விவாதங்களை இன்றைக்கு தவிர்க்க பாருங்க. அவசர முடிவுகளை இன்றைக்கு எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. வண்டி வாகனம் பயன்படுத்தும் போது மொபைல் போன்லயே பேசிக்கிட்டு வண்டி ஓட்ட வேண்டாம். வியாபாரம் இன்றைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். உத்தியோகத்திலும் இன்றைக்கு அதிகாரிகளுடன் அனுசரிச்சு போங்க, விவாதம் செய்யாதீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. அதே போல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைக்கு வெற்றி உண்டு. பூசம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைக்கு கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. இன்றைய தினம் திடீர் பயணங்கள் உண்டு. ரொம்ப நாளா நீங்க போகணும்னு நினைச்ச கோவிலுக்கு சென்று இன்றைய தினம் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. இன்றைய தினத்துல சுப செலவுகள் உண்டு. துணி வியாபாரம், உணவு வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைய தினம் கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல இன்றைக்கு எல்லா வகையிலையுமே நல்லது நடக்கும். இருந்தாலுமே வேலை சுமை ஒரு பக்கம் கூடிக்கிட்டே போகுதே அப்படிங்கிற எண்ணங்களும் உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் உண்டு. இருந்தாலுமே குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஆதங்கமும் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவங்களுடைய படிப்பு, வேலை விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல அவங்களுடைய நட்பு வட்டாரத்தையும் கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்காக அடித்தளம் போடும் நாளாக இன்று அமையும். மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு இன்றைக்கு கிடைக்கும். உங்க ராசிக்குள்ள கேது இருப்பதால் மருந்து மாத்திரைன்னு மினி மெடிக்கல் ஷாப் மாதிரி வீடே ஒரு மாதிரியா இருக்கும். வியாபாரம் இன்றைக்கு நல்லா இருக்கும். நல்ல லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல முன் நாட்கள்ல உங்க மேல சுமத்தின பழி எல்லாம் இன்றைக்கு உங்க மேல சுமத்தின பழி போய் நீங்க நிரபராதி, நீங்க திறமைசாலி அப்படிங்கிறது ஆபீஸ்ல இன்றைக்கு நிரூபிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. உங்க பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு அந்த நிலையெல்லாம் மாறும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதா செலவுகள் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நாளாக இருக்குதுங்க. இன்றைய தினத்துல எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். தைரியமா சில முடிவுகள் எடுப்பீங்க. கொடுக்கிற சம்பளம் பத்த மாட்டேங்குது, புது வேலைக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்களும் ஒரு பக்கம் வந்து வந்து போகும். இல்லைன்னா இருக்கிற வேலையிலே இருந்துகிட்டு பார்ட் டைம்ல ஏதாவது வியாபாரம் செய்யலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கமிஷன், புரோக்கரேஜ், உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்வதன் மூலம் கூடுதலா வருமானம் வரதுக்கான வாய்ப்புகள் உள்ளதுங்க. அதே போல தர்ம காரியங்களையும் செய்வதில் நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. தடாலடியா சில முடிவுகளும் இன்றைக்கு எடுப்பீங்க. வியாபாரம் இன்றைக்கு அமோகமா இருக்குங்க. உத்தியோகத்துல உங்களை குறை சொல்லிக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே இன்றைக்கு அமைதியா இருந்துருவாங்க. குடும்பத்துல சந்தோஷமான செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சிறப்பாக இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. மனசுக்குள்ள ஒரு புது யோசனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கும். வெளிநாடு வெளி மாநில பயணங்களுக்கு இப்ப நீங்க தயாராயிட்டு இருக்கீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில கேது உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். சாப்பாட்டுல காரம் கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. பல்வலி, கால்வலி அது எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அப்படி இருக்கிறவங்க சாதாரணமா விடாம உடனே டாக்டரை போய் பார்த்து மருந்து மாத்திரைகளை எல்லாம் எடுத்துக்கோங்க. சனி பகவான் வேற நாலாம் வீட்டுல உட்கார்ந்துட்டு உங்க மனசுக்குள்ள நிம்மதி இல்லாம உங்களை பாடாப்படுத்துறாரு. மனசுக்குள்ள நிம்மதி வர குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அதோட விநாயகர் வழிபாடையும் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. அதே போல உங்களுடைய தாயார் ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுங்க. வியாபாரம் உத்தியோகம் இன்றைக்கு நல்லாவே இருக்குதுங்க. சாதிச்சு காட்டுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு.
அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானமா இருக்கணுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு 2:25 வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில நேரங்களில் கோபம் வரும். யாருமே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்கள் வியாபாரம் உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கொஞ்சம் நிதானமா இருக்கணும். ஆபீஸ்ல வேலை சுமையும் ஒரு பக்கம் இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அருமையா இருக்குதுங்க. முடியாத காரியங்களையும் இன்றைக்கு நீங்க முடித்து காட்டுவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குதுங்க. வெற்றி உண்டு. நீங்க இன்றைக்கு சந்தோஷ செய்திகளையும் எதிர்பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்க பாருங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைக்கு நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்றைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. மனசுக்குள்ளேயும் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு சந்தோஷம் எட்டி பார்க்கும். பணவரவும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சில கோபதாபங்கள் தீர்ந்து உனக்கு நான் தான் எனக்கு நீதான் என்ற புரிதலும் இன்றைக்கு வர ஆரம்பிக்கும். ஏழரை சனி ஒரு பக்கம் நடக்கிறதுனாலங்க குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதா குழப்பங்கள் இருக்கும். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு அதை மனசுல வச்சுட்டு வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு அடுத்தது என்ன நடக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அற்புதமா இருக்குதுங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஆபீஸ்ல உங்க கூட வேலை பார்க்கறவங்க எல்லாருமே உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. உங்கள் பிள்ளைகளாலும் இன்றைக்கு நிம்மதி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்களும் செலவினங்களும் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஆளுமை தன்மை அதிகரிக்கும். சவால்கள்ல ஜெயிச்சு காட்டுவீங்க. பேச்சிலையும் ஒரு கம்பீரம் இருக்கும். தடாலடியா சில முடிவுகள் எல்லாமே எடுப்பீங்க. முடியாத விஷயத்தை நீங்க முடிச்சு காட்டுவீங்க. வெளி மாநிலம் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய உங்க நண்பர்கள்னால பண உதவிகள் எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல வெளி வட்டாரமும் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாம் இன்றைக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் உண்டு. குடும்பத்துல சில முக்கியமான முடிவுகள் எல்லாமே நீங்க எடுப்பீங்க. மகளுடைய கல்யாண விஷயமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நல்ல வரன் தேடி வர வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வீட்லயும் சந்தோஷத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் எல்லா வகையிலையுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி நன்மைகள் உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. இன்றைய தினம் பூர்வீக சொத்து விவகாரங்களை பற்றி நீங்க பேசலாம். பாக பிரிவினை, செட்டில்மெண்ட் அது சம்பந்தமாகவும் இன்று நீங்க பேசலாம். பிள்ளைகளுடைய படிப்பு, ஆரோக்கியம் அதுல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. உங்க ராசிக்கு 7ஆம் வீட்டுல கேது உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள வீண் சந்தேகங்கள் வராம பாத்துக்கோங்க. உத்தியோகத்துல இன்றைக்கு ஆபீஸ்ல உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். இருந்தாலும் மூத்த அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லா இருக்குதுங்க. நல்ல லாபம் எல்லாமே கிடைக்கும். மகனுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல மணமகள் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உள்ளதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களை நாம் விரிவாக பார்த்தோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. வணக்கம்.